சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி என சொல்லப்படுகின்ற ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து வெகு விரைவில் கைது செய்யப்படுவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இலங்கையினுடைய கல்வி திட்டத்துக்குள் பாலியல் கல்வியை கொண்டு வருவது சம்பந்தமாக சர்ச்சை எழுந்திருக்கின்றது. இது சம்பந்தமாக ஒரு செய்தி வெளியாகிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் பாதாள உலக கோஷ்டியினுடைய பெக்கோ சமனினுடைய மனைவி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்று நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட்டுள்ளார். இது பற்றிய செய்தி. அது மட்டுமில்லாமல் பாராளுமன்றத்தில் இடம்பெறுகின்ற இன்னும் ஒரு சில விஷயங்கள், இப்படி அது தொடர்பான செய்திகளாக இந்த வீடியோ அமையும். அது மட்டுமில்லாமல் இந்த வரவு செலவு திட்டத்தில் நிறைய விவாதங்கள் பாராளுமன்றத்தில் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. அது பற்றியும் முடிஞ்சவரை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து தரப்பாக்குறேன். அது மட்டும் இல்லாமல் யாழ்ப்பாணத்தில் போதைப்பொருள் ஒழிப்பு, அது மட்டும் இல்லாமல் சொத்து எப்படி குவித்தார்கள் அப்படின்றதன் அடிப்படையில் கைதுகள் இடம்பெறுகின்றன. இப்படி நிறைய விடயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். யாராவது என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி அன்போடு கேட்டுக்கொண்டு, இலங்கையினுடைய கல்வி வெளியீட்டு பிரிவினுடைய முன்னாள் பணிப்பாளரும் வடமாகாண முன்னாள் கல்வி பணிப்பாளருமாகிய சிவஞானம் ஜோன் குயின்ஸ்ட் அவர் வந்து சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். மன்னார் யாழ் பிரதான வீதியில் அமைந்துள்ள சிப்பியாறு பாம்பு வழிகாட்டி அந்தோனியார் ஆலய வளாகத்திலிருந்து இன்று திங்கட்கிழமை காலமே 10 மணிக்கு அவருடைய உடலம் எடுக்கப்பட்டிருக்கிறது. அவருக்கு வயசு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 60ஆக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் காலை தனது வாகனத்தில் பாம்பு வழிகாட்டி அந்தோனியார் ஆலயத்துக்கு வருகை தந்து அங்கே வழிபாட்டில் ஈடுபட்டுள்ள நிலையில் வந்து அவர் உயிரிழந்திருக்கலாம் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. சடலத்தை கண்ட ஆலய நிர்வாகத்தினர் உடனடியாக வந்து இலுப்பக்கடவை போலீசாருக்கு தகவல் வழங்கியிருக்கிறாங்க. தகவல் வழங்கியதன் அடிப்படையில் இலுப்பக்கடவை போலீசார் அந்த உடலத்தை எடுத்து மன்னார் வைத்தியசாலைக்கு அனுப்பியிருக்கிறாங்க. மன்னார் வைத்தியசாலையினுடைய திடீர் மரண விசாரணை அதிகாரி பி பிரபானந்தன் வந்து சடலத்தை வந்து பார்வையிட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த செய்தி வந்து இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்வி சமூகத்தில் ஒரு பெரிய ஒரு மனதில் வலியை ஏற்படுத்துகின்ற ஒரு விஷயமா இந்த செய்தி பார்க்கப்படுகின்றது. சட்டவிரோதமாக சொத்து குவித்தார்கள் என்ற குற்றச்சாட்டின் பேரில் எங்களுடைய வடமாகாணத்தில் ஏற்கனவே சொல்லப்பட்ட செய்திகளின்படி 8 பேர் என்று சொன்னார்கள், இந்த 11 பேர் என்று சொன்னார்கள். அவர்கள் மீது விசாரணைகள் நடத்தப்படுகிறது அப்படின்ற செய்திகள் உருவாகியிருந்தன. ஆனால் அதன் அடிப்படையில் HM Brothers car sales company அவர்களுடைய விற்பனை நிலையத்தை வந்து இன்று போலீசார் மட்டுமல்லாமல் இராணுவத்தினர் சோதனையிட்டிருக்காங்க. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வீதி ஆனப்பந்தி பகுதியில் உள்ள விற்பனை நிலையமான HM brothers கார் சேல்ஸ் நிறுவனத்தை போலீஸ் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முற்றுகையிட்டு அதனை சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது வந்து இதற்கான அனுமதியை வந்து யாழ்ப்பாணம் நீதிமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெற்று அதுக்கப்புறமா தான் இந்த சோதனைகள் எல்லாமே இடம்பெற்றது. இதன் அடிப்படையில் HM உரிமையாளனுடைய கையடக்க தொலைபேசிக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்மையில் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்ட சைக்கிள் கட்சியினுடைய யாழ்ப்பாண மாநகர சபையினுடைய உறுப்பினருடைய மகன் அவருடைய ஃபோனில் இருந்து 4 கைத்துப்பாக்கிகள் விற்பனைக்கு உண்டு அப்படின்னு சொல்லியும் அதனுடைய புகைப்படங்கள் அவருக்கு அனுப்பப்பட்டிருப்பதாகவும் இது சம்பந்தமான விசாரணைகளும் அது மட்டுமில்லாமல் முதற்கட்டமான விசாரணைகள் இடம்பெற்று கொண்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. பார்க்கலாம் இது சம்பந்தமாக என்ன முடிவில் என்ன விஷயங்கள் நடைபெறுகிறது அப்படி என்று சொல்லி பார்க்கக்கூடியதாக இருக்கும் வெகு விரைவில். ஏன்னு சொன்னால் தொடர்ச்சியாக இனி வடபகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருடைய இந்த சொத்து சேர்த்தவர்கள், வட்டிக்கு பணம் கொடுத்தவர்கள், அடாவடி செஞ்சு சொத்து சேர்த்தவர்கள், இப்படி எல்லாருடைய சொத்து சேர்ப்பு, சொத்து குவிப்பு வழக்குகளும் வந்து வெகு விரைவில் வந்து விசாரணைக்கு வரும் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வெகு விரைவில் கைது செய்யப்படுவாரா அப்படின்ற ஒரு வகையில் வந்து செய்திகள் வெளியாக இருக்கின்றன. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், ஒரு நடிகை ஒருவருக்கு வந்து வீடொன்றினை கொடுத்ததன் பிரச்சனை காரணமாக இவர் மீது வழக்குகள் தொடரப்படுமா அல்லது நிதி மோசடி இடம்பெற்றிருப்பதாக எல்லாமே சொல்லப்படுகிறது. சிங்கள நடிகை சபிதா பெரேராவினுடைய கணவருக்கு சொந்தமான கட்டிடம் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விசாரிக்கப்படலாம் அல்லது கைது செய்யப்படலாம் என தகவல்கள் வெளியாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. நடிகை சபிதா பெரேராவினுடைய கணவருக்கு சொந்தமான கட்டிடம் நல்லாட்சி அரசாங்கத்தினுடைய ஆட்சியின் பொழுது விவசாய அமைச்சுக்கு வாடகைக்கு எடுக்கப்பட்டது. இதற்கான மாத வாடகை 21 மில்லியன் ரூபாய் என கணக்கு காட்டப்பட்டிருப்பதாக செய்திகள் சொல்கின்றன. இந்த கட்டிடத்தில் வாடகைக்கு எடுப்பதற்காக அமைச்சரவை பத்திரம் அப்போதைய பிரதமராக இருந்த ரணில் விக்ரமசிங்கா அவர்களினால் வந்து சமர்ப்பிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி இங்கு நடந்த முறைகேடுகள் தொடர்பாக விசாரணைகள் மேற்கொள்ள ஜனாதிபதி மைத்திரி பாலசிறிசேனாவுக்கும் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு அழைக்கப்பட்டிருக்கார் அப்படி என்று சொல்லி இவ்விடயத்தில் வந்து அமைச்சரவை பத்திரத்தை சமர்ப்பித்தவரான ரணில் விக்ரமசிங்க விசாரணைக்கு வெகு விரைவில் வந்து அழைக்கப்படலாம் அப்படின்னு சொல்லியும் செய்திகள் ஊடகங்களில் வந்து வெளியாக இருக்கின்றன. ஏற்கனவே ரணில் மீது பல்வேறுபட்ட விசாரணைகள் வந்து இந்த குற்றப்புலனாய்வு பிரிவினரால் வந்து தொடர்ச்சியாக வைக்கப்படுறது. அண்மையில் மைத்திரிபால சிறிசேனா அவர்கள் வந்து குற்றப்புலனாய்வு பிரிவினரால் வந்து அழைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். உட்படுத்தப்படுகின்ற பொழுது ஊடகங்கள் அல்லது ஊடகவியலாளர்கள் கேள்வி கேட்கின்ற பொழுது அவற்றை எல்லாமே வந்து அது ஊடகங்களுக்கு பதில் சொல்லாமல் மைத்திரிபால சிறிசேனா அவர்கள் கடந்து சென்ற விஷயம் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு சில நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஊடகங்களில் பரபரப்பாக பேசப்பட்டன. அதுக்கப்புறமாக அது சம்பந்தமான செய்திகள் எதுவுமே வந்து பெரிதாக வெளிவரவில்லை அப்படின்றது உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது.
கடவு சீட்டு மோசடி இது தொடர்ச்சியாக வந்து இலங்கையில் வந்து நீண்ட காலமாக இந்த கடவுச்சீட்டு மோசடி இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. அதில் வந்து பார்த்தீங்க சொன்னால் பெக்கோ சமணனுடைய மனைவி இன்று வந்து நீதிமன்றத்தில் வந்து ஆயர்படுத்தப்பட்டுள்ளார். பாதாள உலக குழு தலைவரான பெக்கோ சமணன் அவருடைய மனைவி லஷனி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தோனேஷியாவில் வந்து கைது செய்யப்பட்டு கொண்டு வரப்பட்டாங்க இலங்கைக்கு. இவருக்கு எப்படி இந்த கடவுச்சீட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கள்ள கடவுச்சீட்டு கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி, இது யார் கொடுத்தார்கள் அப்படின்னு சொல்லி இது சம்பந்தமான விளக்கங்கள் வந்து கோரியும் நீதிமன்றத்தில் வழக்குகள் தொடரப்பட்டது. அதன் அடிப்படையில் வந்து 24ஆம் தேதி இந்த வழக்கு வந்து ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. ஒத்திவைக்கப்பட்டது மட்டுமில்லாமல் இந்த விசாரணைகள் தொடர்வது மட்டுமில்லாமல் யார் இந்த கள்ள கடவு சீட்டை கொடுத்தாங்க அப்படின்ற விசாரணை தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வவுனியாவில் இருக்கின்ற பாஸ்போர்ட் ஆஃபீஸ், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கடவுச்சீட்டு கொடுக்கின்ற காரியாலயத்தில் வந்து இது சம்பந்தமான விசாரணைகள் வெகு விரைவில் வரலாம். அங்கே இருக்கின்ற அதிகாரிகள் மீது நடவடிக்கைகள் எடுப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. தரம் 6 ஆறாம் தரத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாலிய கல்வியை ஆறாம் வகுப்பிலிருந்து வழங்க வேண்டும் அப்படி என்று சொல்லி சுகாதார அமைச்சு குறிப்பாக குடும்ப நல பிரிவு தொடர்ந்து வந்து வலியுறுத்தி வருவதாக சொல்லப்படுகிறது. இதனால் வந்து எங்களுடைய நாட்டில் வந்து பாலியல் துஷ்பிரயோகம் மற்றும் குழந்தை பிள்ளைகள் துன்புறுத்தல்களுக்கு உள்ளாகும் போக்கு அதிகரித்து வருவதால் வந்து இதிலிருந்து பிள்ளைகளை பாதுகாப்பதற்காகவே இந்த கல்வி நடவடிக்கையை வந்து உட்புகுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி சுகாதார பிரிவு சுகாதார அமைச்சிடம் வந்து தொடர்ச்சியாக கோரிக்கை விட்டு கொண்டு வருகிறது. இது வந்து ஒரு பாரதூரமான பிரச்சனை என்றும் சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையும் தங்களிடம் கூறியிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. தங்களுடைய உடலை பாதுகாத்துக் கொள்வது குறித்து பிள்ளைகளுக்கு அறிவுறுத்தப்பட வேண்டும் எனவும் கூறியுள்ளது. இது குறித்து அந்தந்த அமைச்சுக்கள் மற்றும் அதிகார சபைகளுடன் தாங்கள் கலந்துரையாடி வருகிறோம் அப்படின்னு சொல்லியும் அவர்களுடைய பரிந்துரைகள் வழங்கப்பட்டு வருகின்றன அப்படின்னு சொல்லியும் எந்த வயதில் எவ்வாறு எப்பொழுது அறிமுகப்படுத்துவது என்று இன்னும் முடிவு செய்யப்படவில்லை என்று சொல்லியும் இந்த கலந்துரையாடல்களின்படி பிள்ளைகளுக்கு தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய விதம் மற்றும் தங்களது உடலில் ஏற்படும் மாற்றங்கள் குறித்து வயதுக்கேற்ற வகையில் சரியான கல்வி கிடைக்க வேண்டும் என்றும் நாங்கள் கருதுகிறோம் அப்படின்னு சொல்லி இலங்கையினுடைய பிரதமர் கலாநிதி கரணி அமரசூரியா வந்து சொல்லியிருப்பதாக ஊடகங்களில் செய்திகள் சொல்லப்படுறது. இதனால் எங்களுடைய பகுதி, அதாவது வந்து இலங்கையில் பார்த்தீங்கன்னா சொன்னால் சிறுவர்கள் துஷ்பிரயோகம் அல்லது வந்து இந்த பாலியல் ரீதியான தூண்டுதல்கள், பாலியல் ரீதியாக பிள்ளைகளை துன்புறுத்துவது, இந்த விஷயங்களை வந்து பாதுகாக்க முடியும் என்பதற்காகத்தான் ஆறாம் வகுப்பிலேயே இந்த பாலியல் கல்வியை வந்து உட்புகுத்துவது சம்பந்தமாக பேசப்பட்டு வருகிறது. ஆனால் பழைய கல்வி திட்டத்தின்படி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 11ஆம் ஆண்டு 10ஆம் ஆண்டு படிக்கின்ற பிள்ளைகளுக்கு தான் வந்து அந்த பாலியல் கல்வி சம்பந்தமாக ஒரு சில விஷயங்களை மட்டும் சொல்லி கல்வி திட்டம் இதுவரை இலங்கையில் இருந்தது. ஆனால் இலங்கையினுடைய கல்வி திட்டத்தில் இப்போ பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிற இந்த புதிய கல்வி திட்டத்தை கொண்டு வருவது மட்டுமில்லாமல், புதிய கல்வி திட்டத்தில் வந்து ஆசிரியர்கள் குழப்பம் அடைவது மட்டுமில்லாமல், மாணவர்கள் குழப்பம் அடைவது மட்டுமில்லாமல், இது பெற்றோர்களும் வந்து குழப்பம் அடைந்து ஒரு பெரிய ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாகிய பேசு பொருளாக இலங்கையினுடைய கல்வி திட்டம் இருக்கிறது அப்படின்றது தான் இப்போ மிக மிக வேதனைக்குரிய ஒரு விஷயம். பார்க்கலாம், எங்களுடைய கல்வி திட்டத்தில் வந்து மாற்றங்கள் வருகின்ற பொழுது வெளிநாடுகள், அதாவது உலகத்தரத்துக்கு ஏற்ற வகையில் வந்து இந்த கல்வி திட்டத்தை மாற்றுவது அப்படின்றது வந்து இப்போ இருக்கின்ற அனுர அரசாங்கத்தினுடைய நோக்கமாக இருக்குது. என்ன காரணம் சொன்னால், இந்த டியூஷன் என்கின்ற பேரில் நிறைய பணங்கள் செலவழிக்கப்படுறது, பிள்ளைகளோடு சேர்ந்து பெற்றோர்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அதனால் பெற்றோர்களுக்கு வந்து எந்த நேரமுமே வந்து நிம்மதி இல்லாமல் பெற்றோர் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக பிள்ளைகளோடையே பயணிக்கிறார்கள். இதனால் எப்படியாவது பிள்ளைகளுடைய கல்வி திட்டத்தை வந்து மாற்ற வேண்டும் அப்படின்றது வந்து அனுர அரசாங்கத்தினுடைய பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. இந்த விஷயங்கள் வந்து இன்றைக்கு சமூக ஊடக பரப்பில் முக்கியமாக பேசப்படுகின்ற விஷயங்களாக காணக்கூடியதாக இருக்குது. அந்த விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.